மரியாதைக்குரிய அண்ணன் ஆர்எம்பி அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது வந்து சொந்த பந்தங்களுக்கு, அவருடைய கட்சியை சேர்ந்தவங்களுக்கு மட்டுமல்ல, சினிமா துறையில் இருக்கிற எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய இழப்பு. நாணயம்னு சொன்னா அதுக்கு ரெண்டு பக்கம்னு சொல்லுவாங்க. ஆர்எம்பி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே பக்கம் நாணயம், அது விசுவாசம் அப்படிங்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட எத்தனை வருஷமா அவர் வந்து இருந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க குடும்ப, அதாவது அவருடைய குடும்பத்தினுடைய உறவுகளை விட அதிகமான அக்கறை எடுத்து அவர் ஓடி இருந்து அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் சினிமாலையும் சரி அரசியலையும் சரி அதுக்கு வந்து அரண் மாதிரி இருந்து அவர் வளர்ச்சியில் அக்கறை எடுத்த ஒரு ஆள் அவரு. தலைவர் வாயாலேயே சொல்லி சொல்லி நான் பல தடவை கேட்டிருக்கேன். அதே மாதிரி சினிமாவில் வந்து நிறைய பேருக்கு நான் வந்த புதுசுல அவருடைய படங்கள் எல்லாம் வந்து நிறைய படங்கள் பார்த்துட்டு அவருடைய அபிப்பிராயங்கள், கருத்துக்கள் சொல்லுவார், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. சினிமாவில் இருக்கிறவங்களுக்கும் எத்தனை பேருக்கு எவ்வளோ உதவியாக இருக்காரு அப்படிங்கிறதுல ஆர்எம்பி அவர்கள் அதாவது அவர் சுற்றி இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப சுபிட்சமா இருக்காங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நல்ல பொருளாதார ரீதியில அந்த அளவுக்கு அவர் எல்லா இடத்துலையும் உண்மையிலேயே இருந்தார். அவரே அந்த அளவுக்கு இருந்தாரா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா கடைசியில சொல்லும் போது கூட அதைத்தான் சொல்லுவாங்க, சுற்றி இருந்தவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரையும் வாழ வச்சாரு, எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் நம்பினவங்க எல்லாத்துக்குமே கை கொடுத்து பண்ணிருந்தாரு. குறிப்பா புரட்சி தலைவருக்கு அவர் மனசுல அவர் ஒரு அண்ணா ஆகல, இதய கனி நிறைய பேர் சொல்லிட்டு அவர் இதயத்துல இருந்த ஒரு கனி அப்படின்னு சொல்றது ஆர்எம்பி அவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு கவலை கிடையாது. அவருடைய மறைவு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆத்மா சாந்தி அடைய கடவுளை பிரார்த்தனை.
ஒரு பேரு இழப்பு நம்ம எல்லோருக்கும். என்னை பொறுத்த மட்டிலே நான் ஒரு அருமையான அண்ணனை நான் இழந்து விட்டதாக என்னுடைய மனசிலே அந்த வேதனை நேற்றையிலிருந்து உறுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக 1973ஆம் ஆண்டிலிருந்து புரட்சி தலைவர் அவர் நீக்கப்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்பட்ட நேரத்தில் நானும் அண்ணன் ஆர்ஆர்பி அவர்களும் மிக நெருக்கமாக பழக ஆரம்பித்தோம். பிறகு 1976ஆம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோவையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறுவதற்கு செயற்குழு கூட்டம் அங்கு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அது 76ஆம் ஆண்டு, சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 76ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி கோவையில நிகழ்ச்சி. 9ஆம் தேதி அன்று, செப்டம்பர் 9ஆம் தேதி அன்று நானும் நாஞ்சில் மனோகரன் இன்னும் பலர் ரயில் வண்டி மூலமாக, நீலகிரி எக்ஸ்பிரஸ் மூலமாக சென்று கொண்டிருந்தோம். அப்பொழுது காலையிலே நமக்கு செய்தி வந்தது, அண்ணன் ஆர்ஆர்பி அவருடைய 50வது பிறந்த நாள் அது. ஆகவே நீங்க யாரும் டிஃபன் கொண்டு வர வேண்டாம், எல்லோருக்கும் சாப்பாடு ரயில்வே ட்ரெயினிலே நாங்கள் அண்ணன் ஆர்எம்பி அவர் தான் உங்களுக்கு சாப்பாடு போடுவார்கள் என்று இந்த சொன்ன அந்த நிகழ்ச்சி இன்னும் பசுமையாக இருக்கிறது. ஆகவே அதற்கு பிறகு பல்வேறு கட்டங்களிலே அவரும் நானும் ஒன்றாக இருந்து பிறகு அண்ணா நகரிலே 1980 அங்கே நிற்க வேண்டும் என்று நிறுத்தி வைத்ததற்கு காரணமே அண்ணன் ஆர்எம்பி அவர்கள். ஆகவே பல்வேறு வகையிலே என்னுடைய வாழ்க்கையிலே பின்னி இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையும் அவருடைய இழப்பு நமக்கு மட்டும் பேரிழப்பு அல்ல, தமிழ்நாட்டுக்கே ஒரு பேரிழப்பு.
ஆர்.எம்.வீரப்பன் அவர்கள் ஒரு லெஜெண்டரி பொலிட்டிஷியன் மட்டும் இல்லை, லெஜெண்டரி ஒரு ப்ரொடியூசரும் இருந்திருக்காரு அவர். அதாவது திட்டம் போட்டு படம் எடுக்கிறதுல வந்து நான் வந்து அவரை பார்த்தா நான் கற்றுக்கிட்டேன். நான் புரட்சி தலைவர் வச்சு நிறைய படம் பண்ணியிருக்காரு, சூப்பர் ஸ்டார் வச்சு நிறைய படம் பண்ணியிருக்காரு. அதுவும் படம் மட்டும் இல்லை, அவர் பண்ண படம் எல்லாமே சூப்பர் ஹிட் படங்களாக அமைஞ்சுது. அவர் சினிமாவில் ஆகட்டும், பாலிட்டிக்ஸில் ஆகட்டும் நல்லா வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் போய் போய்பட்டிருக்காரு. அவரை எழுந்து வாழும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுபவத்தை தெரிவித்துக்கிறோம். சினிமாவுக்கு வந்து ஒரு எங்கள் மாதிரி சினிமாவுக்கு வந்து ஒரு பெரிய பேர் இழப்புன்னு கூட சொல்லலாம் அவருடைய மறைவு. என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
அமரர் ஆர்எம்வி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆர்எம்வி அங்கிள் வந்து எனக்கெல்லாம் வந்து என்னைக்குமே என் லைஃப்ல இருந்தவர் அவர். ஏன்னா புரட்சி தலைவரோட இருந்தவர். புரட்சி தலைவர் எங்களுக்கு ரெண்டு வீட்டிலேருந்து ரெண்டாவது வீடு. நான் பிறந்த நாள்லேருந்து ஐயா ஆர்எம்வி ஐயாவும் எம்ஜிஆர் ஆஃபீஸ்லேருந்து குஞ்சப்பன் சாமி இவங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிறது, அக்கௌண்ட்ஸ் பார்க்கறது, ஆர்எம்வி ஐயா கேஸில் கழக பிஸ்னஸ் விஷயங்கள் பார்க்கறது, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுகிறேன். அப்போலேருந்து அவர் ஐயாவை தெரியும். நட்பு எப்போ வளர்ந்துச்சுன்னா, என்னுடைய நண்பர் திரு தியாகராஜன் அவர்கள் ஆர்எம்வி ஐயா அவருடைய புதல்வி தமிழ்ச்செல்வி அவர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்புறம் ஸோ அது இன்னும் வளர்ந்து ரொம்ப என்னைக்குமே அவர் மேல எனக்கு ஒரு பெரிய மரியாதை, மதிப்பு. அரசியல்லையும் இருக்கட்டும், சினிமாவில் குறிப்பா ஐயா ஒரு படத்தை பார்த்தாருன்னா, அப்பா இங்க தொய்வு இருக்குப்பா, இங்க இது இருக்குப்பா, இங்க ஏதாவது போடுங்கன்னு. அவருடைய judgement of a story, judgement of a screenplay amazing. அதனாலதான் என்னவோ அவ்வளவு பெரிய சூப்பர் ஹிட்ஸு, அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ், எம்ஜிஆர் சாரா இருக்கட்டும், ரஜினி ஐயாவா இருக்கட்டும், எல்லாரையும் வச்சு அவரால் கொடுக்க முடிஞ்சது. அது அவருடைய அணுகுமுறை. எல்லாரையும் அப்படியே கூட்ட வச்சுக்கிட்டு நீங்க கதை கூட பாத்தீங்கன்னா இவர் பண்ணிருப்பாரு, இல்லை யாராவது ஒருத்தர் பண்ணிருப்பாங்க. ஆனா சத்யஜோதி கலை, ஐ மீன் சத்யா movies கதை இலாக்கான்னு வரும். பல பேரை தயார் பண்ணி பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு அவர் கொடுத்திருக்காரு, அவர் மாப்பிள்ளை உட்பட. அன்னாரின் ஆத்மா டெஃபினட்டா சாந்தி அடையும். ஏன்னா நல்லவர், நல்லவங்க ஆத்மாவை பத்தி நம்ம வேண்டிக்கவே தேவையில்லை, அவ்வளவு நல்லவர். அவருடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். எவ்வளவுதான் 90 வயசுக்கு மேல இருந்தாலும் அப்பா அப்பா தான், மாமனார் மாமனார் தான், கணவர் கணவர் தான். அவங்களுக்கு அந்த துயரம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க tamil, வளர்க ஐயாவின் புகழ். நன்றி.
ஒரு மாமனிதரை இழந்துவிட்டோம். திரையுலகமும் அரசியலும் மிகப்பெரிய ஒரு சொல்லொணா துயரத்தில் இருக்கிறது.
அவருடைய நற்குணங்களை பற்றி சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. அவ்வளோ ஒரு உபசரிப்பில் அவரை மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியாது. நாங்கள் அவங்க சத்யா movies நெருப்புக்குள் ஈரம் என்ன ஒரு படம் பண்ணேன். அந்த டைம்ல அவர் பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து எப்படி எங்கே தங்குறாங்க, ஊட்டியில் ஷூட்டிங்லாம் வந்துடுவாங்க, எங்களை அப்படி பார்த்துட்டாங்க. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம். அதுக்கப்புறம் வந்து சத்யா மூவிஸுங்கிற ஒரு நிறுவனம் வந்து சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்சு படம் எடுத்தாங்க, நிறைய படங்கள். ஒரு நாள் என்னை கூப்பிட்டு கேட்டார், இது மாதிரி நான் உங்களை வச்சு படம் பண்ணேன், தம்பி வச்சு படம் பண்ணோம், நான் அவருக்காக சத்யா மூவிஸில் வந்து ஒரு ஒரு சத்யா மூவிஸில் ஒரு ஸ்டோரி டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கேன், அதில் தம்பிக்காக நான் ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்கேன், அந்த ஸ்க்ரீன் பிளேயை நானே பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கு பேர் தம்பி தம்பின்னு தான் பிரசாந்தை கூப்பிடுவார், எங்க தம்பின்னு பேர் வச்சாரு. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி. அந்த ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ லாபமாக பண்ணியிருக்காரு. அது மாதிரி சினிமாவில் பல விஷயங்களையும் அரசியலில் பல விஷயங்களையும் சாதனை படைத்தவர். இந்த அவரோடு நம்மிடம் இல்லையே என்பது மிக சோகமான ஒரு விஷயம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நானும் பிரசாந்த் சார்பாகவும் இறைவனை வேண்டுகிறேன். இது சொல்லணும்னா துயரத்தில் இன்னைக்கு திரை உலகமே ஆழ்ந்திருக்கிற இந்த நேரம் அவரை பிரிந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி, வணக்கம்.
அண்ணன் ஆர்எம்பி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு கண்ணாகவும் மூளையிலே பாதியாகவும் இதயத்திலே பாதியாகவும் இருந்து புரட்சி தலைவனுடைய உயிரோடு உயிராக இருந்த அந்த மாபெரும் தலைவர் அண்ணன் ஆர்எம்பி அவர்கள் மரணமடைந்தது எங்களை போன்ற தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய செய்தியாகும். அதிமுகவின் மூத்த தலைவர்களும் மற்ற அதிமுக எம்ஜிஆர் கழகத்தினுடைய தலைவர்களும் எம்ஜிஆர் மக்கள் இயக்க தோழர்களும் அண்ணன் ஆர்எம்பி அவர்களது மறைவை கேட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். என்னை போன்றவர்களை துறைமுகம் தொகுதியிலே நிற்க வைத்து எம்எல்ஏவாக்க வேண்டும் என்று சீட்டு கொடுத்து எங்களுக்காக பாடுபட்ட அண்ணன் ஆர்எம்பி அவர்களுடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலும் அம்மாவுடைய அமைச்சரவையிலும் பெரிய பொறுப்புகளை வகித்த அண்ணன் ஆர்எம்பி அவர்கள் எம்ஜிஆர் கழகத்தை துவக்கி கலைஞர் அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்து பின்னர் கலைஞருடைய மறைவிற்கு பின்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களோடு நெருக்கமாக இருந்து தன்னுடைய அரசியல் பணிகளிலே தொய்வில்லாமல் கடந்த ஓராண்டு வரையிலே முழுமையான அரசியல் பணியை செய்த அண்ணன் RMV அவர்கள் மறைந்தது அரசியல் உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாகும். இங்கே பெரிய தலைவர்களாக இருக்கக்கூடிய பலரை வளர்த்து விட்டதிலே அண்ணன் RMV அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அருமை சகோதரர் ஜெகத் ரட்சகன் போன்றவர்களை, நண்பர் AC Shanmugam போன்றவர்களை, என்னை போன்ற அண்ணா திமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்களை வளர்த்துவிட்டு புரட்சி தலைவரிடத்திலே மிக நெருக்கமாக எங்களை சேர்த்து அம்மாவிடத்திலேயும் எடுத்து சொல்லி, பிறகு கலைஞரிடத்திலே அன்பு கொண்ட போது அவரிடத்திலேயும் எங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி, அத்தோடு ஜானகி எம்ஜிஆர் அவருடைய கரத்திலேயும் எங்களை எல்லாம் ஒப்படைத்து பெரிய அரசியல் பங்காற்றிய தலைவர் அண்ணன் RMV அவர்கள். அங்கே டெல்லியிலே இந்திரா காந்தி முதல் கொண்டு ராஜீவ் காந்தி முதல் கொண்டு அத்தனை தலைவரிடத்திலேயும் நெருக்கமாக இருந்து 1984 நடைபெற்ற பொது தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய பங்கை எடுத்து அங்கே அமெரிக்காவில் இருந்த எங்கள் தங்கத் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வருகின்ற போது அமைச்சராக முதலமைச்சராக வரச் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எடுத்து செய்தார். எம்ஜிஆர் படுத்துக்கொண்டே ஜெயித்தார் என்கின்ற பெருமையை உருவாக்கி தந்த அருமை அண்ணன் RMV அவர்களுடைய இழப்பால் வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் எம்ஜிஆர் கழக தோழர்களுக்கும் அண்ணா திமுகவினுடைய மூத்த தலைவர்களுக்கும் இன்னபிற தோழர்களுக்கும் என்னுடைய பணிவான அனுதாபத்தை தாழ்மையோடு எம்ஜிஆர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக தெரிவித்து நான் என்னுடைய அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.